காஞ்சி காமாட்சி அம்மன் தங்கத்தேர் உற்சவம். பருவமழை செழிக்க நெல் கதிர் வைத்து சிறப்பு வழிபாடு. ஏராளமான பக்தர்கள் தங்கத்தேரை வடம் பிடித்து இழுத்தனர். உலக புகழ்பெற்ற சக்தி பீட ஸ்தலங்களில் முதன்மையானதாக விளங்கும் காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் திருக்கோவிலில் வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை நடைபெறும் தங்கத்தேர் உற்சவம் இந்த வாரம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அன்னை காமாட்சியை தரிசனம் செய்தனர். வெள்ளிக்கிழமையொட்டி காமாட்சி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டு ஊதா நிற பட்டுடுத்தி திருவாபரணங்கள் அணிந்து லட்சுமி சரஸ்வதி தேவியருடன் சிறப்பு அலங்காரத்தில் அன்னை காமாட்சி அம்மன் தங்கத்தேரில் எழுந்தருளினார். மேல தாளங்கள் முழங்க உபயதாரர்கள் மற்றும் பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் தங்கத்தேரை வடம் பிடித்து இழுத்து செல்ல அன்னை காமாட்சி அம்மன் திருக்கோவில் வளாகத்தை வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். ஓம் சக்தி பராசக்தி என்ற கோஷத்துடன் ஏராளமான பக்தர்கள் தங்கத்தேரினை வடம் பிடித்து இழுத்து வழிபட்டனர். வடகிழக்கு பருவமழை விரைவில் துவங்க உள்ள நிலையில் மழை வளம் செழித்து விவசாயம் தழைக்கவும் நாட்டு மக்கள் அனைவரும் நலமுடன் வாழவும் வேண்டி இந்த வார தங்கத்தேர் உற்சவத்தில் அன்னை காமாட்சி அம்மன் கையில் நெற்கதிர் வைத்து சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டது. வளமையின் அடையாளமாக அன்னை கையில் நெல் கதிரோடு பக்தர்களுக்கு காட்சியளித்த அற்புத காட்சியை கண்டு பக்தர்கள் மனமுருகி வழிபட்டனர்.